சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு வந்து எங்களுடைய 68வது ஆண்டு விழா, எல்ஐசியோட 68வது ஆண்டு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இங்கே இந்த ஏரியா இன்னைக்கு வந்து சுத்தம் பண்ணியிருக்கோம். நாங்கள் இன்னைக்கு ஒரு 150 பேர் எங்கள் எல்ஐசி ஸ்டாஃபு, எக்ஸ்னோரா நிறுவனத்தோட ப்ளஸ் காயிதே மில்லத் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸோட சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். இங்கே வந்து நிறையா இப்போ க்ளீனிங் ஆக்டிவிட்டி காலையில் 7 மணிலேருந்து பண்ணியிருக்கோம். இந்த ஏரியில் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து குப்பைங்க குழான்னு இருக்குது. இதை வந்து நிறையா க்ளீன் பண்ணியிருக்கோம். அப்புறம் நிறையா இங்கே வந்து ஒரு இது எத்தனை பேக்ஸ் இருக்கும், ஒரு 30 பேக்ஸ் ஆஃப் குப்பைகளை வந்து கார்பேஜ் எல்லாம் அள்ளி வச்சுருக்கோம். இதை வந்து நாங்கள் வந்து நிறையா விஷயம் பண்ணுறோம் எல்ஐசியில். இந்த வீக் முக்கியமாக வந்து எங்களோட ஆண்டு செலிப்ரேஷனுக்காக நாங்கள் வந்து இது இல்லாமல் நிறைய ஆக்டிவிட்டீஸ் பண்ணிகிட்ருக்கோம். நிறையா ஜிஜேஎஃப்னு கோல்டன் ஜூப்ளி ஃபவுண்டேஷன் ஒரு ஸ்கீம் இருக்குது. அதில் வந்து நாங்கள் வந்து ஏழை மக்களுங்களுக்கெல்லாம் இன்டெரக்டாக ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம அடையார் கேன்சர் சென்டர் உங்களுக்கே தெரியும். அதில் வந்து நியர்லி 1 crore rupees வந்து நாங்கள் வந்து அங்கே இருக்கிற ஏழை மக்களுக்கு ஒரு ஒரு பேஷண்ட்டுக்கும் ஒரு 3 லட்சம் வீதம் ஒரு 1 கோடி வரைக்கும் கொடுக்கறதா வந்து ஒரு ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கிறது. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நாங்கள் குடுவாஞ்சேரியில் வந்து ஒரு சங்கர நேத்ராலயாவோட சேர்ந்து அவங்களோட சேர்ந்துட்டு வந்து ஏழை மக்களுக்கு அங்கேயும் ஒரு ஐ செக்கப் மாதிரி ஒரு கேம்ப் நடத்திட்டு அவங்களுக்கும் ஒரு வந்து 50 பேருக்கு வந்து ஒரு ஸ்பெக்ஸ் கொடுக்குற மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். இது இல்லாமல் நிறைய ஆக்டிவிட்டீஸ் எல்ஐசி வந்து எல்லா நம்ம ஜோன் வந்து not only இங்கே மட்டும் இல்லை, சென்னையில் மட்டும் இல்லையா, இது வந்து தமிழ்நாடு மொத்தம், கேரளா அண்ட் பாண்டிச்சேரி எல்லாம் சேர்ந்தது தான் இந்த சதர்ன் ஜோனல் ஆஃபீஸ். ஸோ இங்கே எல்லாமே இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் நிறையா பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ காலையிலேருந்து இந்த ஆக்டிவிட்டி ரொம்ப மும்முரமாக எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. ஸோ இன்னைக்கு வந்து இந்த பனை விதைகளை வந்து நடுறோம். இது வந்து ஒரு 4000 விதைகளை வந்து இன்னைக்கு ஃபுல்லாக வந்து நட போகிறாங்க. இது ஒரு முக்கியமான ஆக்டிவிட்டியாக நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம் சார். நன்றி. நான் ஜி சுசி கிருஷ்ணவேணி, ஆர்எம்சிசி. சிசின்றது corporate communication, regional manager corporate communications on behalf of LIC. Thank you.